நமது அருமையான அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வனதுர்க்கை அம்மன் ஆலயத்தில் இப்பொழுது அழகு குத்தி கொண்டு பவனி கொண்டு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வாறான வனதுர்க்கை அம்மன் ஆலயத்தில் இப்பொழுது அழகு குத்தி கொண்டு இயந்திரத்தின் மூலம் பவனி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஆதி பராசக்தியே ஆதி பராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே இப்பொழுது அம்மனுக்கு அழகு குத்தி கொண்டு இயந்திர வண்டி மூலம் பவனி வந்து கொண்டிருக்கிறார். அம்மனுக்கு மாலை சூட நமது கண்ணன் அவர்கள் அழகு குத்தி கொண்டிருந்து இயந்திர வண்டி மூலம் அம்மனுக்கு மாலை சூட பவனி வந்து கொண்டிருக்கிறார். இந்த அரிய கொள்ள காட்சியை காண கண்கோடி வேண்டும் மக்களுக்கு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி. வண்டிக்காரர் கொஞ்சம் ஹைட்டு குறைச்சி கொண்டு வந்தால் நல்லா இருக்கும், ஒயரெல்லாம் தடுக்கும். சூட நமது கண்ணன் அவர்கள் அழகு குத்தி கொண்டு பவனி வந்து கொண்டிருக்கிறார். இந்த அரியகொள்ள காட்சியை காண கண்கோடி வேண்டும். மக்களுக்கு துயரங்கள் தீர்க்கவும் பாவங்கள் விலகவும் நமது சக்தி
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி,
அம்மனுக்கு வேண்டும். அம்மன் அருளை பெற்று மேலும் அவரும் மேலும் மேலும் சிறக்க அம்மன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹலோ ஹலோ, போதுமா, போதும் போதும், அப்படியே திட்டமா போதும் போதும், வாங்க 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 வாங்க, அப்படியே மெதுவா மெதுவா அப்படியே வாபா. ஓம் சக்தி. அன்பார்ந்த பக்த கொடிகளே, ஓம் சக்தி என்று பரகோஷத்தை கூறுங்கள். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இப்பொழுது வான்வழியை பறந்து கொண்டு மாலை சாற்றவும் மலர் மாலை சாற்றப் போகிறார். எலுமிச்சை மாலையை சாத்தி மலர் மாலையை சாத்துகிறார். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அழகாக வானில் பறந்து கொண்டு அழகு குத்தி பறந்து கொண்டு வந்து இப்பொழுது நமது கண்ணன் அவர்கள் அழகு குத்தி கொண்டு அம்மனுக்கு ஆரத்தி எடுக்க வான்வழியை பறந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார். இந்த தருணத்தில் அம்மன் அருளை பெற்று அந்த ஆரத்தின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. அழகு குத்தி கொண்டு அம்மனுக்கு ஆரத்தி எடுக்க வந்து கொண்டிருக்கிறார். இந்த அரிய பெரிய காட்சியை கண்டுகளித்தாலே நம் கண்கோடி பாவங்கள் விலகும். ஓம் சக்தி. அன்பார்ந்த போதும், போதும், வாங்க, அப்படியே வாங்க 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 அப்படியே. இப்பொழுது அம்மனுக்கு ஆரத்தியோடு நம் பவனி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். பவனியாக வந்து கொண்டிருக்கிறார். இந்த அரிய பெரிய காட்சியை காண பக்தர்களுக்கு கண்கோடி வேண்டும் என்பது போல இந்த கற்பூர ஆரத்தி வான்வழியே வெறும் தீப்பிழம்பாய் வருவது போல் நம் கண்ணுக்கு தெரிகிறது. நம் கண்ணன் அவர்கள் அழகு குத்தி கொண்டு வான்வழியை கற்பூரத்தை ஏந்தி சூறார்த்தியை ஏந்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். லைட்டா தூக்குங்க, லைட்டா தூக்குங்க. ஆ ஆ போதும் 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 போதும். வா வரலாம் வா வரலாம். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. வண்டி வண்டிக்காரர் கொஞ்சம் முன்னாடி வரலாம். வண்டி வண்டிக்காரர் முன்னாடி வாங்க. முன்னாடி வாங்க. வண்டி கிட்ட கிட்ட வாங்க. வண்டிக்காரர் முன்னாடி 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 அனுப்புங்க. ஓம் சக்தி.
அம்மனுக்கு முதலாவதாக பவனி வந்து மலர் மாலையும் எலுமிச்சை மாலையும் அணிவித்தார். அன்பார்ந்த பக்தர்களே, முதல் சுற்றாக அம்மனுக்கு மலர் மாலையும் எலுமிச்சை மாலையும் அணிவித்தார். இரண்டாவது சுற்றாக கற்பூர ஆரத்தி அணிவித்தார். இப்போது நமக்கெல்லாம் அம்மன் அம்மன் அருள் பெற கிரணு கீழே இருக்குப்பா, கிரண கிரணு கீழே இருக்குப்பா. இறக்கு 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 இறக்கு, ஒயர் இடிக்கும். ஆ ஆ போதும் வா, போதும் வா, போதும் போதும், வா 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 வா, வரலாம் வா, வரலாம் வா, அப்படியே வரலாம், அப்படியே வரலாம், அப்படியே வாங்க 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 வாங்க, அப்படியே வாங்க, மெதுவா மெதுவா வாங்க. இப்போது ஹலோ ஹலோ இப்பொழுது நமது அழைத்து வரும் கண்ணன் அவர்கள் பிரசாதம் ஒன்று வழங்கப்படுகிறார். இந்த பிரசாதத்தை திருமணமாகாத அவர்களுக்கும் திருமணமாகும், குழந்தை பெறாத குழந்தை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் இந்த பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியமும் திருமணமாக திருமண பாக்கியமும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி. பிரசாதத்தை ஏந்தி பிடிங்கள். தன் முந்தானைகளை ஏந்தி குழந்தை பாக்கியத்துக்காக போடு போடு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. போடு போடு போடு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தன் முந்தானைகளை ஏந்தி குழந்தை பாக்கியம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாடுவா பாடுவா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நல்லா விசிறி போடு.
மேல மேல தூக்குனா, மேல தூக்குனா, மேல தூக்குனா, வயிறு வயிறு பார்த்து தூக்குனா, வயிறு வயிறு பார்த்துனா, வயிறு பார்த்துனா.
அண்ணா
இரு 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 இரு, அந்த பக்கம் வெளியே போட்டு இருப்பா. ஆ, வயிறு பார்த்து, வயிறு கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் கீழே இருக்கு.
ஆ போதும் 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 போதும்ப்பா, போதும் போதும். ஆ அப்படியே போடு, அப்படியே போடு, விசிறி போடு, நல்லா விசிறி போடுப்பா.
வயிறு வயிறு பார்த்து, வயிறு பார்த்து.
ஆ அப்படி போடு, லெஃப்ட் ரைட் போடுப்பா. ஆ ஆ ஆ அப்படியே வண்டிக்கார் போயிட்டே இருக்கலாம் பின்னாடி. போடுப்பா போடுப்பா. ஓம் சக்தி. அப்படியே வழியில போடுங்க.
குழந்தை இல்லாதவர்கள் அந்த பழத்தை கனியை அப்படியே சாப்பிட வேண்டும். அவர்.